அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பில் தமிழகத்தில் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகளை தடுத்து நிறுத்த கோரி தமிழ்நாடு முழுவதும் இருந்து பெண்கள் இன்றைக்கு கோட்டையை நோக்கி பேரணி நடத்த இருக்கின்றோம். இந்த பேரணி இப்போது தொடங்க இருக்கின்றது. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை என்பது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பள்ளிகளில், கல்லூரிகளில் மாணவிகள் மீதான வன்முறை என்பது அதிகரித்து வருகிறது. உடனடியாக இந்த வன்முறைகளை எல்லாம் அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். தொடர்ந்து நடைபெறும் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை குறித்து விவாதிப்பதற்கு சட்டமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வை நடத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த பேரணியிலே வைத்திருக்கின்றோம். அதே போல பாடத்திட்டங்களில் பாலின சமத்துவ கல்வியை பாடத்திட்டங்களில் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். தமிழ்நாடு குழந்தைகள் ஆணையத்திற்கு தலைவர் என்பது இல்லை. தொடர்ச்சியாக நடந்து வரும் குழந்தைகள் மீதான வன்முறை குறித்து விசாரிப்பதற்கு ஆணையத்திற்கு தலைவர் இல்லாதது என்பதை ஏற்க முடியாது. ஆகவே உடனடியாக தமிழக குழந்தைகள் நல ஆணையத்திற்கு தலைவரை நியமிக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம். அதே போல சாதி ஆணவ படுகொலைகள் என்பது தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழ்நாடு அரசின் சார்பாக தனி சட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் நுண்நிதி நிறுவனங்களுடைய அடாவடித்தனங்கள் என்பது பெருமளவில் நடைபெற்று வருகிறது. நுண்நிதி நிறுவனங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தற்கொலைக்கு தள்ளப்படுகிற சூழல் என்பது உள்ளது. ஆகவே நுண்நிதி நிறுவனங்களை முறைப்படுத்துவதற்கு தனி சட்டம் அரசு இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து இந்த பேரணியை நாங்கள் நடத்தி வருகிறோம். ஏற்கனவே பல முறை தமிழ்நாட்டில் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகள் நடைபெறுகிற போது தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக பல்வேறு சமயங்களில் எங்களுடைய கோரிக்கையை கொண்டு சென்றிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இந்த போராட்டம் இன்றைக்கு துவங்கி இருக்கின்றோம். இந்த கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இது போன்ற போராட்டங்களை தொடர்ச்சியாக எங்கள் அமைப்பின் சார்பாக நடத்துவோம். முதலமைச்சர் நேரிலே சந்தித்து இந்த கோரிக்கைகளை எங்களிடம் கோரிக்கைகளை பெற வேண்டும். எங்கள் கோரிக்கை மீது பரிசீலனை செய்து தமிழ்நாட்டில் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே குழந்தைகள் மீதான வன்முறைகள் நடைபெறுகிற போது தமிழக காவல்துறையினுடைய செயல்பாடு என்பது மிக மோசமான செயல்பாடாக இருக்கிறது. போக்சோ வழக்கின் கீழ் நீதிமன்ற வழிகாட்டுதல் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை என்பது மேற்கொள்ளாமல் தானடித்த மூப்பாக ஒரு விசாரணை என்பது நடத்துகிறார்கள். இந்த மாதிரியான விசாரணைகள் நடத்தக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய காவல்துறை குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பல்வேறு சமயங்களில் செயல்படுவது ஏற்புடையது அல்ல. காவல்துறையினுடைய செயல்பாட்டை முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் இந்த பேரணியிலே நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.